காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று அறுபத்தி எட்டு. மனக்கலப்பில்லாத உயிர் உணர்வு. அந்த உயிர் மனசின் கலப்பு இல்லாமல் மனசின் எண்ணங்கள், இந்த எண்ணங்களின் விளைவாக ஏற்படும் கர்மா ஆகியவற்றின் பந்தம் இல்லாமல் தனியாக இருப்பதை உணர்வதுதான் அத்வைத மோட்சம். அது ஜடஸ்திதி அல்லவே அல்ல. ஜீவன் என்பதே உயிர் என்பதாயிருக்க அந்த உயிர் தத்துவம் எப்படி ஜீவன் இல்லாத ஜடமாக இருக்க முடியும்? பின்னே மனசின் கலப்பு இல்லாமல் அது மாத்திரம் இருந்த ஸ்திதிகளான நித்ரையிலும் மூர்ச்சையிலும் கொஞ்சங்கூட உணர்ச்சியே இல்லாமல் ஜடம் மாதிரி தானே கிடந்தோம். உணர்ச்சி இல்லாமல் ஜடம் மாதிரி கிடந்ததென்பது வாஸ்தவமப்பா. ஆனால் இப்படி இருந்தது மனஸ்தான், உயிர் இல்லை. மனசின் கலப்பில்லாத ஸ்திதி என்று நீயே சொன்னபடி மனஸ் அப்போது உயிரை விட்டு பிரிந்து இருந்தது. அதனால் உயிரின் ஜீவசக்தி மனசில் இல்லாமல் இருந்தது. இக்காரணத்தாலேயே மனஸ்தான் ஜடமாயிற்று. உயிர் அப்போதும் ஜீவசக்தியோடு இருக்கத்தான் செய்திருக்கிறது. அதனால்தான் ஹிருதயம், சுவாச கோஷம் முதலானவற்றை அது வேலை செய்ய வைத்திருக்கிறது. இப்போது பகவான் செய்கிற பெரிய மாயையிலே நம் எல்லோருக்கும் மனசின் உணர்ச்சியையே புரிந்து கொள்ள முடிகிறது. மனசால் எதை உணர முடியுமோ அதையே நமதாக கிரகித்து கொள்ள முடிகிறது. அதனால் தான் மனஸ் நின்று போன பின் உயிர் எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நமக்கு எது புரிவிருக்கும் கருவியாய் இருக்கிறதோ அது வேலை செய்யாமல் நின்று போனவிட்டு எதை எப்படி புரிந்து கொள்வது? நாம் கண்ணை மூடிக்கொண்டவுடன் லோகம் தெரியாமல் போகிறார் போல நம் மனஸ் வேலை நிறுத்தியவுடன் நம்மால் எந்த அனுபவமும் பெற முடியவில்லை. அதனால் ஜடமாய்விட்டதாக நினைக்கிறோம். ஆனால் நாம் கண்ணை மூடிக்கொண்டவுடன் நிஜமாகவே லோகம் இல்லாமல் போய்விட்டதா என்ன? கடிகாரம் நின்று போய்விட்டால் நமக்கு டைம் தெரியவில்லை. அதனால் காலமே நின்று போனதாகுமா என்ன? மனஸ் போன பின் உள்ள உயிர் தத்துவத்துக்கு உணர்ச்சி இருக்கிறது. அதுதான் சத்தியமான சாஸ்வதமான உணர்வே. பேருணர்வு என்று அதைத்தான் சொல்கிறார்கள். சைத்தன்யம் ஞானம் என்பது அதைத்தான். அதற்கு ஞானம் இருக்கிறது என்பது கூட சரியில்லை. அதுவே ஞானம், சைத்தன்யம், சித் ஸ்வரூபம், சின்மாத்திரம் என்றும் சொல்கிறார்கள். இங்கிலீஷிலும் அழகாக சொல்கிறார்கள். மனஸ் அநேக விஷயங்களை உணர்வதை அது கான்சியஸாக இருக்கிறது என்று சின்ன சி போட்டு சொல்கிறார்கள். ஜீவனுடைய ஜீவனான ஜீவ நிஜ தத்துவம் தானே உணர்வாக இருப்பதை கேபிட்டல் சி போட்டு கான்சியஸ்னஸ் என்கிறார்கள்.
மனசில்லாத போதும் அதற்கும் மேலான நம்முடைய உயிர் தத்துவமாய் இருப்பதுதான் நிஜத்தில் நாமாக இருக்க வேண்டும். அதை அண்டியே தனக்கு ஜீவ கலையை பெறுகிற மனஸ் நிஜ நாமாக இருக்க முடியாது. உடம்பும் இப்படியே நிஜ நாமாக இருக்க முடியாது. மனஸ் இல்லாமல் நாம் இருக்கிற நிலை உண்டு. ஆனால் உயிர் இல்லாமல் இருக்கவே முடியாது என்பதாலேயே உயிர்தான் நாம் என்று ஆகிறது. ஏனென்றால் மனஸ் நாம் என்றால் தூக்கத்தில் அது இல்லாததால் நாமே இல்லை என்று ஆகிவிட வேண்டுமே. அப்படி ஆகவில்லையே.